ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனை பற்றின சூப்பரான தரமான 14வது வாரத்தோட முதல் நாள் நைட் ஓட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் உங்களோட சப்போர்ட்டால் 85,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதுக்கெல்லாம் நான் உண்மையிலே கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு என் மைண்டுக்கு என் மனசாட்சிக்கு என்ன சரின்னு படுதோ அதை தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்துட்டு இவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நான் சப்போர்ட் பண்ணுற காரணத்தால என்னை சொம்பு தூக்கி பிஆர் டீமும் என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லி இவ்வளோ வருஷமாக உங்களையும் சம்பாரிச்சிருக்கேன், உங்களோட மனசையும் வென்றிருக்கேன். நிறைய பேர்கிட்ட தப்பு வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கியிருக்கேன் வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோட இதை கொடுக்குறேன். இன்னும் 13 நாள் தான் இருக்குது இந்த Bigg Boss முடிகிறதுக்குள்ளே நம்மளும் ஒரு நிலைமைக்கு போகணும். நீங்களும் வந்துட்டு மறக்காமல் உங்களுக்கு பிடித்தமான நபர்களுக்கு ஓட்டை போடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு பிடித்த இந்த சேனலுக்கு மறக்காமல் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். இந்த 13 நாள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக சர்ப்ரைசிங்காக நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன் ரொம்ப நாள் கழிச்சு கொடுத்தாங்க. இதை முன்னாடியே கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு சீசனும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வாட்டி கொடுத்துருவாங்க, 3 வாட்டியாவது மினிமம் கொடுத்துருவாங்க. பட் இந்த சீசனில் தான் வந்துட்டு அந்த மாதிரி வந்து ஃபுல் நாமினேஷன் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. இது நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த வாரம் அடுத்த வாரம் நடக்க போகிறதுக்கு ஒரு முன்னோட்டமாக யார் வந்து டைட்டில் வினராக வரப்போகிறாங்கன்றதுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே செம்ம மாசாக இருக்கும். எல்லாருக்கும் அப்படியே கை பரபரன்னு இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போட விருப்பம் இருக்கோ போட்டு தள்ளுங்க. ஏன்னா ஒரு 2 வாரம் தான் போட முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் ஓட்டு போட முடியாது. அதனால் மைண்டில் யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எல்லாருக்கும் ஓட்டு போடுங்க, சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம Bigg Boss வந்து எக்ஸ்சேஞ்சு மேலான்ற மாதிரி, அதாவது ஆடி தள்ளுபடி மாதிரி ஜனவரி பொங்கல் மேலான்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்னென்னா இவ்வளோ வாரங்கள் கஷ்டப்பட்டு அவங்களோட உழைப்பை போட்டு எல்லாத்தையும் பண்ணி கெட்ட பேர் நல்ல பேர் எல்லாத்தையும் வாங்கி வந்து ஒரு 7 பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா வெளியிலேருந்து ஒரு 8 பேர் உள்ளே வர போகிறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட காம்படேட் பண்ண போகிறாங்க. அதுலேருந்து 2 பேர் மேபி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் எனக்கு சத்தியமாக புரியல. அதை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கொடுத்துருக்கக்கூடாது. பட் கொடுத்துருக்காங்க. இதில் யார் அடிப்பட போகிறாங்க அப்படின்னு தெரியல. மேக்ஸிமம் அடிப்பட வாய்ப்பு இல்லை. அப்படியே சப்போஸ் அடிபட்டு வெளியே போகிறது வாய்ப்பு யாருக்கு இருக்காங்க, யாருக்கு இருக்குன்னு என்னை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Soundarya க்கும் Pavithra க்கும் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆல்சோ Muthukumaran உக்கு இருக்குது. ஏன்னா முத்துக்குமார் என்னதான் பண்ணாலும் வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் பிடிக்க மாட்டுது, வெளியில் இருக்கிற ஆட்களுக்கும் பிடிக்க மாட்டுது. ஒரு சில பேருக்கு Vijay Sethupathi யும் வந்துட்டு அவர் என்னமோ பெரிய கொலகுத்தம் பண்ண மாதிரி வந்துட்டு பேசிட்டு போகிறாரு. மற்றவங்களாம் எதுவுமே பண்ணாத மாதிரியும், அதுவும் அவங்க பார்க்குற அந்த லுக்கை பார்க்கும்போது நம்மளுக்கு பதவதைக்குது. என்ன உண்மையிலேயே இப்போ முத்துக்குமார் ரொம்ப கேவலமான வரான்ற மாதிரி பார்க்குறாங்க. ஒன்றும் புரியல எனக்கு. இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத சொல்லுங்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bigg Boss வந்துட்டு பிஆர் டீம் உள்ளே இருக்குது, யாருக்கோ இருக்குது, அதை வந்து உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாரு. இது எதுக்காக அவங்க கொடுக்குறாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், வெளியில் Bigg Bossக்கு வந்து எல்லா வெளி உலக அப்டேட்ஸ்லாம் வரும் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கலாம் மேபி. அதே மாதிரி எனக்கு என்ன டவுட்னா, ஏன் Raanav இருக்கும்போது இந்த கொஷின் வரல அப்படின்னு தெரியல. Raanav போன அடுத்த வாரமே வந்து இந்த கொஷின் கேட்குறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இதை கேட்டால் Soundarya தான் அட்டாக் ஆவாங்கன்ற விஷயங்களும் தெரியல.
தெரியும். அப்படி இருந்தும் இது கேட்குறாங்க. ஒன்று, Soundarya வை வெளியே அனுப்புறதுக்கு இது ஒரு பிளானாக இருக்கும். இல்லைனா Soundarya வுக்கு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு இது ஒரு பிளானாக இருக்கும். ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்க அழுதாங்க, அழுததை இப்போ வந்துட்டு ஃபுல்லாக வந்து சோஷியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மாவே அவங்க அப்படி இப்படி பண்ணாவே வந்துட்டு ட்ரெண்ட் பண்ணுவாங்க Soundarya வோட ரசிகர்கள். அப்படின்னு இதை வந்துட்டு பயங்கரமாக தெரிவிக்க விட்டுருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு தான் சொல்லுங்கள். இப்போ வாங்க அனலைசிஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணின் மைந்தன் Muthukumaran சும்மா சூப்பராக தாறுமாறாக வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா 18,329 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 37.34. 37%, கிட்டத்தட்ட 38% வாங்கியிருக்காரு 100%. இது பெரிய பெரிய விஷயம். அண்ட் கண்டிப்பாக இந்த வாரம் வந்துட்டு முத்துக்குமரன் ரசிகர்களாக வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 3.5 லட்சம் 3 லட்சம் ஓட்டு தெறிக்க விடுவாங்க அப்போ நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா 2 வாரமாக வந்துட்டு அவர் வரணும் வரணும்னு எதிர்பார்த்தாலும் உள்ளே இருக்கிறவங்க வரவிடாமல் பண்ணிட்டாங்க. இதனாலே டென்ஷன் ஆகிட்டு Bigboss வந்துட்டு இல்லை இல்லை இந்த பையன் உள்ளே வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா நாமினேஷன்ஸ்குள்ளே வர்றீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுத்தாங்களே தெரியல. சப்போஸ் அதை கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாரமாக அவர் வந்து ஒரு போட்டு அமைக்கியிருப்பாங்க, அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பாங்க. இது ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran ஐ எந்த அளவுக்குலாம் புள்ளி பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை எல்லாத்தையும் பண்ணுறாங்க உள்ள. நேற்று பார்த்தீங்கன்னா Soundarya அவ்வளோ பண்ணுறாங்க. அதே மாதிரி ரயான், ஐயோ அப்பா ரயான் என்னமோ உத்தம அப்படியே புத்திரன் மாதிரியும் இவர் ரொம்ப கிறுக்கையிலே கேவலமான ஒரு ஆள் மாதிரியும் பேசுகிறாரு. நான் வந்து இனிமேல் அதை விட போகிறது கிடையாது, என்னுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் இவரோட வந்து கொட்டத்தை இவர் பண்ணுற அட்டுழியங்களை நான் வெளியே கொண்டு வந்து தீருவேன் அப்படின்ற மாதிரி. ஏன் இவ்வளோ மூச்சு வாங்க மூச்சு முட்டை இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி உங்களுக்கு என்னத்தை அவர் பண்ணிட்டாரு? இல்லை எல்லாருமே இவர் அடித்து தான் வந்து பெரிய ஆளாக வராங்க, நானும் அவர் அடித்து பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து காமெடிக்கு வேணால் உதவதாக இருக்கலாம். இது நீங்கள் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மரியாதையும் கெட்டு போகுதுயா, ஏன் இந்த மாதிரி வேலையை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரயானை வந்து போட்டு கிழிக்கிறாங்க. அவருக்கு இப்பயே பார்த்தீங்கன்னா கலர் குருவி, கலர் கோழி குஞ்சு என்னென்னமோ வைக்கிறாங்க பேர். நல்ல ஒரு மனிதர். என்னை கேட்டிங்கன்னா ரயான் வந்து ஒரு சூப்பரான ஒரு கேமர், அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொவிஷன் டாஸ்கில் சூப்பராக வந்து பண்ணார். ஆனால் அவர் மட்டும் தான் அடித்தார் 4000 பாயிண்ட். உடனே அவருக்கு சிறுன்னு ஏறிக்கிச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, Deepak கிட்ட பால்கில்னு யாராவது கேட்டிங்கன்னா அவ்வளோதான்றாரு. ஏன் அவர் பார்த்து எவ்வளோ விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ளே பண்ணியிருப்பார், Deepak கே மிரட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த தலைக்கணம் கொஞ்சம் ஓவராக ஆகிடுச்சு. ஆனால் அவரை வந்து பாராட்டுறாங்க ஒரு சில பேர், இவரை வந்துட்டு இது பண்ணுறாங்க. அதுவும் நேற்று அவ்வளோ புள்ளி பண்ணி தான் வந்துட்டு ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருக்காரு, Manjari வெளியே போக மாட்டான்னு நினைக்கும் போது திடீர்னு Manjari போகும்போது அவருக்கு முடியல. அதனால தான் சொல்கிறாரு அவருக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் இருக்கான். என்னையா சொல்கிறீங்க உண்மையாவா ஆ அப்படின்ட்டு அங்கே சொல்கிறாரு. எனக்கு வந்து அந்த பொண்ணு நம்ம Manjari போய் Tharshika கிட்ட, ரயான் கிட்ட, Jacqueline கிட்ட பேசும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே பொசசிவ்னஸ் வரும். ஏன்னா நான் ஒரு அக்காவை பார்க்குறேன், நீ கூட பிறக்காத எனக்கு ஒரு அக்கா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்படியே பயங்கரமாக இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு, அவரை போயிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் அவங்க வெளியே போகும்போது அவங்க தாங்க முடியல. ஒரு பக்கம் புள்ளி பண்ணுறாங்க, ஒரு பக்கம் நம்ம நேசித்த அக்கா வெளியே போயிட்டாங்க. அதனால் வந்து அந்த ஒரு இதை வந்து வெளியே வென்டிலேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்கிறாரு, அந்த கத்துறாரு. அந்த கத்துனதை வந்துட்டு ஒரு சில பேர் சூப்பராக ஆறுக்கு நிகராக வச்சு பேசுகிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு ஆமாம் ஆறு அப்படியே காப்பி பண்ணுறாங்க.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. வன்மத்தை கொட்டுங்க, நான் வேணான்னு சொல்ல, ஆனால் அப்படியே வாரி இறக்கக்கூடாது, அது வந்துட்டு நல்லதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு டைட்டில் விட்டார்னா சும்மாவா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். ஸோ செகண்ட் பிளேஸில் யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா Soundarya இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா 10,249 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 20.88. ஸோ Soundarya இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட 10,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அடுத்தபடியாக இருக்கிற முத்துக்குமரனுக்கும் ஓரளவுக்கு ஒரு 8,000 ஓட்டு தான் கம்மியாக இருக்குது. ஆனால் அடுத்தபடியாக இருக்கவங்களுக்கு டபுள் மடங்கு அதிகமாக இருக்காங்க. இதனால தான் நிறைய பேருக்கு டவுட் வருது. இப்போ Jacqueline பார்த்தீங்கன்னா ஃப்ரம் டே ஒன் வந்து அவங்களால என்னென்ன முடியுமோ, எந்தெந்த வகையில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்து Deepak, உங்களுக்கே தெரியும் Deepak என்ன மாதிரி ஒரு கேமை கொடுக்குறாரு அப்படின்ட்டு. விஷால் வந்துட்டு ஓகே, அது வந்துட்டு அவர் வந்து வேறு கேட்டகரியில் போயிட்டார். Arun ஐ யோசிச்சு பாருங்க, Pavithra யோசிச்சு பாருங்க. இவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணும்போது இவங்களுக்கெல்லாம் வராத ஓட்டு அப்படியே டபுள் மடங்காக வந்து Soundarya க்கு வரும்போது தான் எல்லாருக்கும் டவுட் வருது. அதுவும் Soundarya இப்போ இவங்கெல்லாம் டாமினேட் பண்ணுற மாதிரி, இப்போ ரயான் திடீர்னு பொங்குனா மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் அப்படி பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்கன்னா நம்மளாம் வந்து மனதார வந்துட்டு சூப்பராக பண்ணான்னு வாழ்த்தலாம். எனக்கு வந்து Soundarya ரொம்ப பிடிக்கும். Soundarya வை பார்த்தாவே சந்தோஷமாக இருக்கும், சிரிப்பு வரும், எல்லாமே வரும். ஆனால் கூட சேர்ந்து கோவமும் வருது பாருங்கள். ஏன் அப்படின்னா ஐயோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குலாம் வராத ஓட்டு இந்த பொண்ணுக்கு வருதே. அதே மாதிரி இன்றைக்கி பிஆர் டீம்ன்ற விஷயங்கள் அந்த டாஸ்க் கொடுத்ததுக்கு காரணமே Soundarya க்காக தான். ஏன்னா இங்கே வந்து வந்து அவங்களோட ஆதங்கத்தை கொட்டுறாங்க. இப்போ நான் வந்துட்டு அதே மாதிரி Deepak ஒரு சூப்பராக சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, இங்கே வந்து ரெக்கக்னைஸ் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் வீக்கு ரெண்டாவது வீக்கு வந்து கைத்தட்டில் வரல, ஆனால் Soundarya க்கு வருதுன்னு போது டவுட் வருது. ஏன்னா VJ Vishal அப்போ பயங்கர பீக்கு, Arun பிரசாத் பயங்கர பீக்கு, Jacqueline எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் வராத சவுண்டுக்கு மட்டும் எப்படி சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லும்போது எல்லாருக்குமே வருது. இப்போ பாருங்க, திடீர்னு என்ன பண்ணுறாங்க, விஷால் ஆல்ரெடி வெளியே வந்து பிஆர் வேலை பண்ணுறாரு, இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது. அது மட்டும் இல்லாமல் விஷால் வந்துட்டு ஃபேட்மேன் ரவீந்தர் கிட்ட சண்டை போட்டு ஃபேட்மேன் முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமா ஃபேட்மேன் ரவீந்தரோட ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டு இது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்துது Soundarya க்கு பின்னாடி ஒரு பெரிய பிஆர் டீம் நட்பு இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்படின்னு இருக்கும்போது இப்போ புதுசாக வந்துட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஏன்னா BB7 title winner. முதல்ல Arun பிரசாத்துக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ Arun பிரசாத் வந்துட்டு அதில் வரமாட்டா தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமாரனை கவுக்கிறதுக்காக அர்ச்சனா ஒரு ஐடியா போடுறாங்க. Soundarya உண்மையிலே ரொம்ப ஜென்யூனான பர்சன். அது எப்படி 90 நாளுக்கு மேலே வந்துட்டு ஜென்யூனான பர்சன் தெரிய வந்துச்சு, நோட் பண்ணோம்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் வந்துட்டு முத்துக்குமாரனை எத்தனை பேர் கவுக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற விஷயங்களும் அந்த பிஆர் டீம் வேலைகள் பண்ணுற விஷயங்களும் வந்து நம்மளுக்கு ரொம்ப பதவிப்பாக கடுப்பை ஏற்படுத்துது. பட் இருந்தாலும் என்னுடைய கருத்து, Soundarya ரொம்ப நல்லவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இது வரைக்கும் இவங்க வந்தது பெரிய கிஃப்டட் தான் அவங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறமும் அவங்க டாப் 5ல வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வரக்கூடாது. ஏன்னா மற்றவங்களாம் ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க, Pavithra முதற்கொண்டு போட்டிருக்காங்க. இவங்க உள்ளே போயிட்டோன்னா அவங்களுக்கு வந்துட்டு அது வந்து இடமில்லாமல் போயிடுமென்றது என்னோட கருத்தும் வருத்தமும். உங்களுக்கு என்ன தோணுதுன்ற சொல்லுங்கள். மூணாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Jacqueline இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா 4939 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 10.06. Jacqueline எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, எப்படியாவது வந்துட்டு அந்த டாப் 5ல வந்துட மாட்டோமான்னு ஏங்குறாங்க. அதே மாதிரி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னென்னமோ பண்ணிட்டாங்க. நிறைய இஷ்யூஸ் வந்துச்சு. இப்போ கூட அந்த ட்ரெஸ் கோடு, அதில் வந்து ஒரு கோடு வேர்டு பண்ணுற மாதிரி அவங்க மேலே நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஏதோ ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக நம்ம வந்துடணும்னு பண்ணுறாங்க. ஆனாலும் ஓட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு கம்மியாகுது, திடீர்னு ஏறுது. அதே மாதிரி Jacqueline உண்மையிலே வந்துட்டு அந்த விஜய் டிவி வந்துட்டு காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களா இல்லை வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்கன்றது நம்மளால் யூகிக்க முடியல. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு டேஞ்சர் ஜோனுக்கு போகிறாங்க, எல்லாரும் பதபதப்பாக ஆகுறாங்க. திடீர்னு பார்த்தா வந்துட்டு அவங்களுக்கு பதில் ராணுவ போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதாவது ஃப்ரம் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸில் இருந்த Jacqueline திடீர்னு போன வாரம் மட்டும் டேஞ்சர் ஜோனுக்கு போகிறாங்க. இது எப்படி சாத்தியமே இல்லையே. அதே மாதிரி நல்ல பொசிஷனில் இருக்கிற ராணுவ திடீர்னு வெளியே போகிறாரு. அதனால தான் வந்து நிறைய பேருக்கு என்ன டவுட் வருதுன்னா, ஒருவேளை அப்போ இந்த வாரம் Soundarya அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வருது. கண்டிப்பாக ஒரு பெரிய இது இருக்குது. அதே மாதிரி ஜாக்லினுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரி அவங்களுக்குமே தோணி இருக்கும் போல இருக்குது. அதனால் இன்றைக்கி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இன்றைக்கி பெட்டியை வச்சுருவாங்க. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்தாங்க. பட் பெட்டியை வைக்கல. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு பெட்டியோடு சேர்ந்து அந்த ஆட்களும் வருவாங்க, அவங்களாம் மண்டையை கழுவுவாங்க. ஆனாலும் Jacqueline ஒரு வெறியாக தான் இருக்காங்க, பெட்டி எடுக்கிறதுல ரொம்ப முனைப்போடு இருக்காங்க தெரியுது. அதே மாதிரி Muthukumaran ஐ பற்றி ரயான் பேசும்போது ஒரு வாரத்தை சொல்லலாம். இப்போ வந்து ரயானை கரெக்ஷன் பண்ண வேண்டியது ரெண்டு பேருக்கு பொறுப்புகள் இருக்குது. யாருன்னா அக்கா ஸ்தானத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, Pavithra ம் ஜாக்லினும். இதை சொல்லலாம், ரயான் திரும்ப திரும்ப பேசாத, இது வந்து கண்டிப்பாக வெளியில் வந்து வேறு மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ திரும்ப திரும்ப அதை பண்ணாத அப்படின்னு சொல்லலாம். பட் சொல்ல மாட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது, நாங்கள் சொன்னால் நீ கேட்க போகிறது கிடையாது, உனக்கா ஒரு ஆப் அடித்தாதான் அப்போ தான் தெரியும் உனக்குன்னு சொல்லிட்டு அவங்க விட்டாலும் அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் Jacqueline அந்த டாப் 5ல வரணுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நாலாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட Deepak இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அவர் பார்த்தீங்கன்னா 4052 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 8.25. ஸோ கண்டிப்பாக வந்து இவர் டாப் 5ல வரணும்னு சொல்லிட்டு இவரோட ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் இவர் வந்துட்டு டாப் 5ல நான் வந்தாலும் Muthukumaran உக்கு தான் கண்டிப்பாக வந்துட்டு டைட்டில் வரப்போகுது, கப் அடிக்க போகிறாரு அப்படின்னு மைண்டில் நினச்சதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி பெட்டி எடுக்கிறதுல பயங்கர மும்முரமாக இருக்கார். அதே மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் சேஃப் கேம் விளாட்றாரு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இவர் பயங்கரமான கேம் பிளேயர். அது வந்து நீங்கள் வந்து அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு கேம் பிளேயர். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பர்சன். ஃபர்ஸ்ட் டைம் நான் இவர் உள்ளே வரப்போகிறான்னு தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு என்னுடைய மைண்டெலாம் இவர் மேலே தான் இருந்துச்சு. கண்டிப்பாக. ஏன்னா இவர் நல்ல ஒரு சூப்பரான மனிதர். இவரை வந்துட்டு அம்மா வந்துட்டு அந்த சினிஃபீல்டில் இருக்காங்க. அதனால் இவரை நான் அப்பப்போ பார்த்துருக்கேன். சூப்பரான பர்சன் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஆவலாக இருந்தேன். பட் நான் எதிர்பார்த்த மாதிரி கொடுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் கொடுத்தாரு, செம்மையாக இருந்துச்சு கேம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொடுத்துட்ருக்காரு. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் ஃப்ரீ டாஸ்க்கு எஸ்பெஷலி அது வந்ததுக்கப்புறமா இவரை பற்றி நிறைய பேர் வந்துட்டு நல்ல விதமாக சொன்னதுக்கப்புறமா ஏதாவது நம்ம சொல்லிட்டா பிரச்சனை ஆகிடுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படுறாரு. அதே மாதிரி இன்னும் 2 வாரம் கழிச்சு நம்மளுக்கு வேறு வேறு ஜாப் இருக்குது, அதை மைண்டில் வச்சு அவர் கேமை ப்ளே பண்ணுறாரு. அது கொஞ்சம் சேஃபாக இருக்குது, அதை கொஞ்சம் தவிர்க்கலாம். பட் இருந்தாலும் இவருக்கு இருக்கிற ஆதரவு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது. பட் இருந்தாலும் 4th பிளேஸில் இருக்காப்புல. அஞ்சாவது பிளேஸில் யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா விஷால் இருக்காரு. இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா 3872 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7.89. ஸோ விஷால் கண்டிப்பாக வந்துட்டு அதாவது விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் ஏதோ ஒரு ஜென்மத்து பகை இருக்கு போல இருக்குது. Jacqueline வந்து விஷாலை சொல்கிறதும் விஷால் வந்து Jacqueline சொல்கிறதும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நேற்று வந்து சொல்கிறாரு Jacqueline பற்றி அன்ஷிதா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் இருந்திருக்கும், கவலையே படாதீங்க. உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக Bigg Boss டீம் சூப்பராக ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. இந்த வாரம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அன்ஷிதா வராக, Tharshika வராக, நீங்கள் ஜாலியாக இருகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து எப்படி என்ன நடக்க போது தெரியல. இதில் என்ன கொடுமைனா அன்ஷிதா மட்டும் வரல, அன்ஷிதா கூட வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் அர்ணவ் உள்ள வராரு. ஸோ நாளைக்கு வந்து அர்ணவ் உள்ளே வந்துடுவார். அடுத்த நாள் வந்துட்டு அன்ஷிதா அவங்களாம் வருவாங்க போல இருக்குது. என்ன நடக்க போது தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரோஸ்ட்டுன்னு அப்படின்ற ஒரு டாஸ்கர் கொடுத்துருக்காங்க. இவர் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. கண்டிப்பான விஷாலுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வாரமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா Tharshika கிட்ட அவ்வளோ கேள்விகள் இருக்குது. ஸோ அடுத்தது ஆறாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Arun இருக்காரு. இவரால் ஓட்ஸ் வாங்கியிருக்காரு 3859 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7.86. ஸோ Arun கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சூப்பரான பிளேயர் தான். பட் ஓட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துட்டு ஆறாவது பிளேஸில் இருக்கார். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்து ஏழாவது பிளேஸில் இருந்தார். பட் ஏழாவது பிளேஸோ ஆறாவது பிளேஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேஸில் இருக்கவங்க வெளியே போயிடுவாங்க வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி Arun வந்துட்டு மேலே இருக்கிற Soundarya வோட சூப்பரான கண்டஸ்டண்டாக கேட்டால் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட். ஆமாம், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரால் என்னென்ன முடியுமோ அதை வந்து ஓப்பனாக பண்ணிட்டார். இப்போ வேணால் சைலண்டாக இருக்கலாம், பட் ஒரு சூப்பராக அவரோட விஷயத்தை எல்லாத்தையும் கேமுக்காக கொடுத்துருக்காரு. இந்த பிக் பாஸ்க்கு தேவையான எல்லா விஷயமும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட்னு ஒரு சம்பவம் வந்தோடனே ஆர்ணவை போட்டு பொழக்கிறாரு. அதுவும் ஒரு மூஞ்சி அப்படியே ஐயோ என்ன விகாரமாக இருக்குது, என்ன ஏன் டென்ஷன் ஆகிறீங்கன்ற மாதிரி. ஏன்னா போகும்போது ஆர்ணவ் வந்து அந்த மாதிரி கலாச்சிருந்தார். அதனால் இப்போ வந்துட்டு அவர் வரும்போது Arun ல என்ன ரியாக்ட் பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா இங்கேயே வந்துட்டு நல்ல பையன் மாதிரி ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணாப்புல அது முடியல. முதல் வரும்போது ஒரு பெரியவங்களை யாராக இருந்தால் கூட்டுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கண்டிப்பாக வந்துட்டு பென்ட்ரைவில் காப்பி பண்ணி அருணுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வரும்போது என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு Arun ஐ பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். ஏழாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Pavithra இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு 3791 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7.72. ஸோ Pavithra கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாரம் ஓகேயா இருக்க போது. அதே மாதிரி இவங்களுக்கு பெட்டி மேலே ரொம்ப பெரிய ஆசை இருக்குது. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கும்னு நிறைய பேர் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்ற மாதிரி தோணுது. சரிங்களா? அதே மாதிரி இது எக்ஸ்சேஞ்ச் மேலே நடக்குது பாருங்க, அதில் கண்டிப்பாக இவங்க மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இல்லைனாலும் இவங்க இந்த ஓட்ஸ் அடிப்படையில் வெளியே போயிடுவாங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் 3 பேர் வெளியே போகணும், அதில் கண்டிப்பாக மாட்டுவாங்க. அதே மாதிரி Pavithra கிட்ட இன்னொரு ஒரு விஷயம்னா சேஃப் கேம் பயங்கரமாக பண்ணுறாங்க. ஏன் அதை வந்து பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த பக்கம் Muthukumaran கிட்ட பேசும்போது கும்பரஞ்சாமி, இவங்க கிட்ட பேசும்போது ரயன் கிட்ட பேசும்போது கும்பரஞ்சாமி. அதே மாதிரி ரயன் கிட்ட கொஞ்சம் எடுத்து வைக்கிறாங்க. ரயன் அதையும் மீறி வந்துட்டு Muthukumaran பற்றி ஏதாவது சொல்லிட்டாருன்னா இவங்க அப்படியே மண்டையை ஆட்டி ஆட்டி வேறு வழி கிடையாது கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி இருக்காங்க. பட் என்னோட கருத்து, இவங்க ஓப்பன் அப்பாக நான் பேச வேண்டிய இடத்துல பேசுகிறேன்னு ஒரு இடத்துல சொல்லும்போது ரயன் கிட்ட சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு அந்த அந்த கருத்தில் மாற்று கருத்து இருக்குது, அதை சொல்லும்போது நம்மளுக்கு தெரியுது. இப்போ ஓப்பன் அப்பாக இது பண்ணாதரா, இல்லைன்னா ரயானுக்கு சொல்லலாம் புத்திமதி. ரயான் இதே சொல்லிட்டு இருக்காத ரயான், வெளியில் உனக்கு இப்போ தான் வந்து ஒரு பீக் வந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது, நீ கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லலாம். பட் அதையும் அதாவது பிள்ளையும் கிளியை விட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. Muthukumaran உக்கு பதில் ஃபேட் பண்ணுற இருந்திருந்தா இந்த டாஸ்க் வேற மாதிரி போயிருக்கும், இந்த கேமே வேற மாதிரி போயிருக்கும்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, அதில் ரோஸ்ட்டுன்னு பண்ணுங்கன்னா ஃபேட் பண்ணுற வந்துட்டு கலாய்க்கிறாங்க. இவரால் தான் இந்த கேமை வந்துட்டு கொஞ்சம் பாழாக போயிடுச்சோ தேங்கிருச்சோ அப்படின்றாங்க. ஏமா என்னம்மா நேற்று அந்த மாதிரி புகழ்ந்துட்டு இன்றைக்கி டமானு கீழே போட்டு அப்படியே தள்ளி விட்ட மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டால் யோசிக்கிறாங்க. அப்படியா சொன்னேன்னு, அப்படியா சொன்னேன்ல. நிறைய பேருக்கு அங்கே Muthukumaran வன்மத்தை போட்டு தீக்கணும். அதுக்கு யாரை பகடக்காயாக யூஸ் பண்ணுமோ இவங்களை யூஸ் பண்ணிட்டாங்க. என்னத்தை சொல்கிறது?
அதனால தான் பார்த்தீங்கன்னா Pavithra க்கு ஓட்டு இல்லாமல் இவ்வளோ தவிச்சு போயிருக்காங்க. அவங்க அவங்க அவங்களோட கேமை உண்மையான கேமை கொடுத்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, இவங்களால மொத்தமாக வாங்கின ஓட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 49,091 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் நாள் இந்த அஃபிஷியல் இந்த அன்அஃபிஷியல் ஓட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக இதே மாதிரி வாரங்கள் தொடரும். பட் எனக்கு தெரிஞ்சு கடைசியாக இருக்கிற 3 பேரோடது மாறி மாறி வரும். அதில் வந்து Deepak கும் Jacqueline உம் மாட்டாமல் இருக்கணுன்றது தான் என்னோட கருத்து. சரி, உங்களோட கருத்து சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ கலெக்ட் பண்ணி தட்டி விடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.